ஹே ஹாய்ஸ், நம்ம இன்றைக்கி ஷைனி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Chevrolet Cruzeங்க. டாப் எண்ட் மாடலுங்க. வண்டி பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், பக்கா வண்டி, பக்கா தெளிவான வண்டிங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிளாஸான வந்து ஒரு ஹை லுக்கில் நீங்கள் ஒரு வண்டி கம்மி பட்ஜெட்டில் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். ஸோ இது டீசல் வேரியன்ட்டு தாங்க. AC, power steering, power window, central lock இருக்குது, டியூவல் ஏர்பேக்ஸ் இருக்குது, அலாய் வீல்ஸ் தான், க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது, சன்ரூப் இருக்குது, அட்ஜஸ்டபிள் மிரர் தான். ஸோ வண்டி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், பக்கா தெளிவான வண்டி. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இதோட ரன்னிங் கிலோமீட்டர் கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 1,90,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. வண்டி பயங்கரமான வந்து ஒரு சைடில் ஒரு டென்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. பக்காவாக உங்களுக்கு சைடு மேலே சன்ரூஃப் ஆட்டோமேட்டிக் ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ வண்டி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது அப்படின்னு. ஸோ வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். டோர் பேட்ஸ் எல்லாமே பாருங்கள், பயங்கர தெளிவாக இருக்குது. உங்களுக்கு எதுவுமே எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. வண்டி எடுத்த உடனே நீங்கள் தாராளமாக ஓட்டலாம். ஷீட் எல்லாமே பாருங்கள், நமக்கு வந்து லெதர் ஷீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான வண்டி. ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷைனி கார்ஸில் வந்து கார்ட் ஸ்வைப் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கிற ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஆறுமுகநேரி shiny cars பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூரில் தாங்க அவைலபிளாக இருக்குது. ரயில்வே ஜங்ஷனுக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ பாருங்கள், சன்ரூஃப் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ பக்காவாக ஒர்க்கிங்கில் இருக்குது அப்படின்னு. நீங்கள் ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஹையர் எண்ட் மாடல் நல்லா தாராளமாக வந்து ஒரு 4-5 பேர் 6 பேர் போகிற மாதிரி ஒரு வண்டி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டி சூஸ் பண்ணலாம். வண்டியோட நம்பர் கூட பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தான். ஸோ டாப்பில் பாருங்கள், எங்கேயுமே எந்த டேமேஜோ உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வந்து ப்ராப்ளம்ஸ் கூட கிடையாது. உங்களுக்கு எல்லாமே மியூசிக் சிஸ்டம் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன். இதோட சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்கள், ஒரு சின்ன சின்ன வந்து வெடிப்பு தான் இருக்க ஒழிஞ்சு எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 85% டயர் பாயிண்ட்ஸ் வந்து பக்காவாக இருக்குது. ஏசி இதோட வந்து பின்னாடி பாருங்கள், இந்த நல்ல ஒரு ஸ்பேசியஸான வண்டி தான். எல்லாமே பக்காவாக ப்ரீவியஸ் ஓனர் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டியை. ஸோ வண்டியோட நம்பர் கூட பாருங்கள், ஃபேன்சி நம்பர் தான். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து Chevrolet Cruzeக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 3,15,000, 3,15,000. இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வண்டி பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஷைனி கார்ஸில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் நீங்கள் உட்காந்து பேசி டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச விலையில நீங்கள் வாங்கிட்டு போகலாம். வண்டி நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்காமல் விடவே மாட்டீங்க. ஏன்னா வண்டி அந்தளவுக்கு பக்காவாக தெளிவாக இருக்குங்க. நான் சும்மா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்லலை. ஸோ நீங்கள் வண்டி நேரில் வந்து பாருங்கள்.